இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தை அக்டோபர் மாத கருத்துக்காக வேண்டுவோம். பல்வேறு சமய மரபுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புக்காக அமைதி, நீதி, மானுட சகோதரத்தை பாதுகாத்து ஊக்கப்படுத்திட மாறுபட்ட சமய மரபுகளை நம்புவோர்கள் இணைந்து பணியாற்ற நாம் மன்றாடுவோம். இன்றைய சிந்தனை: எதிர்நோக்கின் தூதுவர்களாக நற்செய்தி பணியாளர்களாய். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 18, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 8 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று பொது காலத்தின் 29ஆம் ஞாயிறு நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறாக சிறப்பிக்கிறோம். இதை மறைபரப்பு ஞாயிறு என்றும் விசுவாச பரப்புதல் ஞாயிறு என்றும் மிஷன் சண்டே என்றும் அழைப்பதுண்டு. இறைமகன் இயேசு சீடர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றார். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வர். என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், உடல்நலமற்றோர் குணமடைவர். மார்க்கு 16:15-18. சீடர்கள் இயேசு அனுபவத்தோடு நற்செய்தி பணி செய்தார்கள். அவரோடு இருந்து அவரது பணி செய்தார்கள். எருசலேம், யூதேயா, சமாரியா கடையெல்லை வரைக்கும் உலகென் திசையிலும் நற்செய்தி பணி செய்தன. இயேசு அனுபவம் பெற்ற சீடர்கள் ஒருபுறம் நற்செய்தி அறிவித்தாலும் தமஸ்கு நகர் சாலையில் இயேசு அனுபவம் பெற்ற பவுலும் நற்செய்தி பணி செய்கின்றார். முதல் தூதுரை பயணம், இரண்டாம் தூதுரை பயணம், மூன்றாம் தூதுரை பயணத்தில் நற்செய்தி பணியை தீவிரமாக செயல்படுத்துகின்றார். ரோமை 5:5 எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று கூறி நற்செய்தி பணிக்காக முழுமையாக நம்பிக்கையோடு உழைத்தார். பவுல் கொரிந்து நகர திரு அவை வழியாக நற்செய்தி பணி என்மேல் சுமத்தப்பட்ட பொறுப்பு என்று கூறுகிறார். நற்செய்தி பணியை செய்ய எல்லாருக்கும் எல்லாமானேன். தொடர்ந்து இந்த நற்செய்தி பணியை புனிதர்கள், மறைசாட்சிகள் தங்கள் வாழ்வில் முழுமையாக சான்று பகர்ந்தார்கள். தற்பொழுது குருக்கள், துறவியர் மட்டுமல்ல, திருமுழுக்கு பெற்றுள்ள அனைவரும் நற்செய்தி பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சபைகள், இயக்கங்கள், மன்றங்கள், அன்பியங்கள், பல்வேறு குழுக்கள் வழியாக நற்செய்தி பணி செய்கிறோம். இவற்றிற்கு அடித்தளமாக இருப்பது ஜெபமும் இறை வார்த்தையும். இவற்றை உணர்ந்து கொள்ள இன்றைய வாசகங்கள் தெளிவாக கூறுகின்றன.
இன்றைய முதல் வாசகத்தில் மோசேயின் ஜெபம், தொடர் ஜெபம், நம்பிக்கையோடு கைகளை விரித்த ஜெபம் இஸ்ரேல் மக்களுக்கு வெற்றியை கொடுத்தது, அமலேக்கியர்களை வீழ்த்தியது. நற்செய்தி வாசகத்தில் கைம்பெண்ணின் தொடர் முயற்சி வெற்றியை கொணர்ந்தது. நேர்மையற்ற நடுவர் கூட நேர்மையாக நீதி வழங்க முடிந்தது. நம்முடைய ஜெபம் உயர்ந்த இலக்கை நோக்கி அது அடைவது வரை ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர் முயற்சியாக செயல்பட வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் பவுல் தீமோத்தேயு வழியாக இறைவார்த்தையின் சிறப்பை கூறுகிறார். உனது குடும்பம் வழியாக, குறிப்பாக பாட்டி தாய் வழியாக நம்பிக்கையோடு கேட்ட இறைவார்த்தை கடைபிடி. பிறர் மத்தியில் செய்ய வேண்டிய இறைவார்த்தை கடமையை தெளிவாக செய்ய கூறுகின்றார். 4 முக்கிய கருத்துக்கள். ஒன்று, கண்டித்து பேசு. இரண்டாவது, கடிந்து பேசு. மூன்றாவது, அறிவுரை கூறு. நான்காவது, பொறுமையாக கற்றுக்கொடு என்று கூறுகின்றார். இன்று நாம் வாழும் சமூக சூழலில் நம்பிக்கை இழந்தவர் பல உள்ளன. முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போல, நம்பிக்கை இழந்தவர்கள் மத்தியில் உள விருப்பத்தோடு பணி செய்ய வேண்டும். முதியவர், வறியவர், நோயாளர்கள், புலம்பெயர்ந்தோர், இளைஞர், அகதிகள். இளம் புனித கார்லோ அகுஸ்திஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். இவர் 1991 லண்டனில் பிறந்தவர். தனது 7வது வயது 1998 புது நன்மை பெறுகின்றார். பின்பு தினசரி திருப்பலிக்கு செல்வார். வாரத்திற்கு ஒரு முறை ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவார். திருப்பலியில் பங்குகொள்வதற்கு முன்பும் திருப்பலி பங்கேற்ற பின்பும் சிறு நேரம் நற்கருணைநாதரோடு உரையாடுவார். 2003 உறுதி பூசுதல் பெற்றுக்கொண்டார். 11வது வயதில் பெற்றோரிடம் தன்னை திரு அவையில் நற்கருணை புதுமைகள் நிகழ்ந்த அனைத்து இடங்களுக்கும் அழைத்து செல்லும்படி கேட்டார். திரு அவையால் அங்கீகரிக்கப்பட்ட 136 நற்கருணை அற்புதங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்தார். தனது கணினி அறிவையும் ஞானத்தையும் கொண்டு உருவாக்கிய நற்கருணை இணையதளம் 160 பிரிவுகளை உள்ளடக்கியது. உலகெங்கும் 10,000க்கும் மேற்பட்ட பங்கு தளங்களில் உள்ளடக்கியது. தற்பொழுது 17 மொழிகளில் மக்கள் பார்வையிடுகின்றனர். 2006 அக்டோபர் 2 காய்ச்சல், தொடர்ந்து இரத்த புற்றுநோய். மகிழ்ச்சியோடு கடைசியில் நற்கருணை பெற்றுக்கொண்டார். கடவுளிடம் சென்றுள்ளார். இவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். இளம் புனிதர் போன்று நற்கருணையில் நம்பிக்கையும் சான்று பகர்தலும் நம் வாழ்வை தொடரட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எதிர்நோக்கு ஏமாற்றம் பெறாது என்பதற்கேற்ப நான் வாழ்கின்றேனா? இறைவேண்டலும் இறை வார்த்தையும் ஆன்மீக ஆயுதம் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? இயேசு அனுபவத்தோடு நற்செய்தி பணி மகிழ்வோடு செய்கின்றேனா?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எதிர்நோக்கி ஏமாற்றம் பெறா என்பதற்கேற்ப வாழவும், இறைவேண்டலும் இறை வார்த்தை ஆன்மீக ஆயுதம் என்பதை உணர்ந்து செயல்படவும், இயேசு அனுபவத்தோடு நற்செய்தி பணியை மகிழ்வோடு செய்து சான்று பெறவும் உதவி செய்தருளும். ஆமீன்.